ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
சலமலம் அசுத்தமிக்க பொது திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா. நம்மையெல்லாம் படியேற்றும் பழனிமலை ஆண்டவனுக்கு அரோகரா. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல். சலமலம் அசுத்தமிக்க தசைகுருதி அத்தி மொய்த்த தடியுடல் தனக்குழுற்று மிகுமாயம் சகலமும் இயற்றி மத்த மிகுமிரு தடக்கை அத்திதனிலுரு மிகுத்து மக்களொடு தாரம் கலன் அணி துகிற்கள் கற்பினொடுகுலம் அனைத்து முற்றி கருவழி அவத்திலுற்று மகிழ்வாகி கலைபல பிடித்து நித்த மலைபடும் அனர்த்த முற்றி கடுவினை தனக்குள் நிற்பதொழியாதோ. மலைமகள் இடத்து வைத்து மதிபுனல் சடைக்குள் வைத்து மழுவனல் கரத்துள் வைத்து மறுவார்கள் மடிவுற நினைத்து வெற்பை வரிசிலை இடக்கை வைத்து மறைதொழ நகைத்த அத்தர் பெருவாழ்வே. பல திசை நடுக்க முத்து நிலைகெட அடற்கையுற்ற படையது பொறுப்பில் விட்ட முருகோனே. பழுதரு தவத்தில் உற்று வழிமொழியுரைத்த பத்தர் பலருய அருட்கண் வைத்த பெருமாளே. வேல் முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல். கலன் அணி துகிற்கள் கற்பினொடுகுலம் அனைத்து முற்றி கருவழி அவத்திலுற்று மகிழ்வாகி கலைபல பிடித்து நித்தம் அலைபடும் அனர்த்த முற்றி கடுவினை தனக்குள் நிற்பதொழியாதோ. வேல் முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல். வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரோகரா.
பாடல் எண் 1249. ஜலமலம் அசுத்த என துவங்கும் பொது திருப்புகழ். ஜலமலம் அசுத்த மிக்க தசை குருதி அத்தி மொய்த்த தடியுடல் தனக்குளுற்று மிகு மாயம். ஜலம் மலம் அசுத்தங்கள் அழுக்குகள் நிறைந்த மாமிசம், குருதி இரத்தம், அத்தி எலும்பு இவைகள் நெருங்கிச் சூழ்ந்துள்ள தடி உடல் புலாலாலாகிய இந்த உடலில் அல்லது தடித்த இந்த உடலில் வாசம் கொண்டு மிக்க மாயமான வஞ்சனையான மோசமான செயல்கள்.
சகலமும் இயற்றி மத்தமிகும் இரு தடக்கை அத்திதனில் உருமிகுத்து மக்களோடு தாரம். பலவற்றையும் செய்து மதம் மிகுந்ததும் கரிய பெரிய துதிக்கை உடையதுமான யானை போல உருமிகுத்து உருவம் பெருத்து குழந்தைகளுடன் தாரம் மனைவி கலன் அணி துகிர்கள் கற்பினொடு குலமனைத்து முற்றி கருவழி அவத்திலுற்று மகிழ்வாகி. கலன்கள் ஆபரணங்கள் அணிந்து கொள்ளும் துகில்கள் ஆடைகள் கற்பினொடு கல்வி இவைகளுடன் குலம் அனைத்தும் குலம் ஜாதி ஆக இவை முழுமையும் முற்றி முழு வளர்ச்சி பெற்று கருவழி அவத்தில் பிறப்பு வழி என்கின்ற அவம் பயனற்ற வழியிலே செல்பவனாக அதிலே மகிழ்ச்சி அடைந்தவனாக கலை பல பிடித்து நித்தம் அலைபடும் அனர்த்தமுற்ற கடுவினை தனக்குள் நிற்பது ஒழியாதோ. கலை பல பிடித்து பல சாஸ்திர நூல்களை கற்று நாள்தோறும் அலைபடும் அலைச்சலுறும் அனர்த்தம் வேதனை உற்ற சேர நிறைய பொல்லாத வினைக்கு உள்ளாகி நிற்கும் இச்செயல் ஒழியாதோ நீங்காதோ. மலைமகளிடத்து வைத்து மதி புனல் சடைக்குள் வைத்து மழு அனல் கரத்துள் வைத்து மறுவார்கள். மலைமகள் பார்வதியை இடது பாகத்திலே வைத்து சந்திரனையும் கங்கையும் ஜடையிலே வைத்து மழு பரசு ஆயுதத்தையும் அனல் நெருப்பையும் கையிலே வைத்து மறுவார்கள் பகைவர்களாகிய திரிபுரத்து அசுரர்கள் மடிவுற நினைத்து வெற்பை வரிசிலை எடக்கை வைத்து மறைத்தொழ நகைத்த அத்தர் பெருவாழ்வே. மடி உற இறந்து ஒழிய நினைத்து மேருமலையை கட்டப்பட்ட வில்லாக இடது கையிலே வைத்து வேதங்கள் தொழுது நிற்க சிரித்த திரிபுரத்தை சிரித்து எரித்த அத்தர் பெருமானாம் சிவனது பெரும் செல்வக் குழந்தையே. பல திசை நடுக்கமுற்று நிலைகெட அடக்கையுற்ற படையது பொறுப்பில் விட்ட முருகோனே. பல திசைகளில் உள்ளவர்களும் நடுக்கமடைந்து நிலை தடுமாற வெற்றி பொருந்திய கை உற்ற திருக்கையிலிருந்த படையது படையாகிய வேலாயுதத்தை பொறுப்பில் கிரௌஞ்சகிரியின் மீது பிரயோகித்த முருகனே. பழுதிரு தவத்திலுற்று வழிமொழி உரைத்த பக்தர் பலர் உய அருட்கண் வைத்த பெருமாளே. குற்றமற்ற தவநிலையிலே இருந்து வழிமொழி வழிபாட்டு மொழிகளை துதிமொழிகளை சொல்லுகின்ற பக்தர்கள் பலரும் உய்ய நற்கதி பெற அருட்பார்வை அளித்த திருக்கண்ணால் அருள்பாலித்த பெருமாளே. பலவித சாஸ்திர நூல்களை கற்று நாள்தோறும் அலைச்சலுறும் வேதனை தருகின்ற பொல்லாத வினைக்கு உள்ளாகி நிற்கும் இச்செயல் ஒழியாதோ.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.